அனைவருக்கும் வணக்கம். இப்போ கொல்கத்தாவில் ஆர்சிகர் மருத்துவமனையில் ஒரு பெண் மருத்துவருக்கு பெரிய ஒரு வன்கொடுமை நடந்திருக்கு. அந்த மருத்துவரை எந்த அளவுக்கு சித்திரவதை பண்ணி சிதைச்சி கொலை பண்ணானுங்களோ அதே போல தான் நம்ம தங்கத்தையும் கொலை பண்ணியிருக்கிறானுவோ இந்த பள்ளிக்கூடத்தில். அந்த கேஸுக்கும் இந்த கேஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வித்தியாசமே இருக்காது. நம்மளுடைய தங்கத்துக்கு என்ன கொடுமைலாம் நேர்ந்ததோ, எப்படிலாம் கொடுமைப்படுத்தி கொலை பண்ணாங்களோ அதே போல தான் கொல்கத்தாவிலையும் அந்த பெண் மருத்துவருக்கு நடந்திருக்கு. கொல்கத்தாவில் எப்படி கொடுமைப்படுத்தி அந்த பொண்ணை கொலை பண்ணாங்களோ அதே போல தான் நம்ம தங்கத்தையும் பண்ணியிருக்கணும். இது ரெண்டுக்கும் வந்து ஒரு பெரிய மாற்றமே இருக்காது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் நம்ம தங்கத்தோட கேஸை எடுத்துக்கிட்ட அந்த சிறப்பு டீம் புலனாய்வுத்துறை இது வரைக்கும் எந்த ஒரு அசைவும் இல்லாமல் கிணத்துல போட்ட கல் மாதிரி அப்படியே தான் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு தடயங்களையும் கண்டுபிடிக்கல. உண்மைகளை மறைச்சி 2 வருஷம் 1 மாதம் காலத்தை ஓட்டியிருக்காங்க. ஆனால் கொல்கத்தாவில் அந்த கேஸை சிபிஐ கையில் கொடுத்துருக்குறாங்க. அது எப்படி போகும் என்னன்னு தெரியல. இப்போ இந்த ரெண்டு கேஸுக்கும் எப்படிலாம் ஒத்து போகுது அப்படின்னு பாருங்களேன். இதெல்லாம் வந்து ஒரு திட்டமிட்டு தான் செய்கிறானுங்களா என்னன்னு தெரியல. இந்த கேஸ் ரெண்டும் எப்படி ஒத்து போகுது அப்படின்னு பாருங்களேன். ஃபஸ்ட்டாக பார்த்தோம்னா இப்போ நம்ம தங்கம் வந்து டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசைப்பட்டது. ஆனால் அந்த பெண் வந்து டாக்டருக்கே படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு திரும்ப வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு நேர்ந்த கொடுமையும் நம்ம மருத்துவருக்கு படிக்கணும்னு ஆசைப்பட்ட நம்மளுடைய பெண்ணும் ஒரே சேமாக இருக்குது. நம்மளுடைய தங்கத்தையும் அன்னைக்கு நைட்டு தான் கொன்று இருக்கான். இந்த பெண் மருத்துவரையும் நைட்டோட நைட்டு தான் பாலியல் வன்கொடுமை பண்ணி கொன்று இருக்கிறான். இங்கேயுமே கண்டிப்பாக பாப்பாவை வந்து ஒரு கூட்டு பலாத்காரம் பண்ணி தான் கொலை பண்ணியிருக்கான். அங்கேயுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 பேருக்கு மேலே இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு பெண்ணுக்கிட்ட ஏன்டா அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க? அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணை வந்து கொலை பண்ணி அதுக்கப்புறமும் இந்த மாதிரி வன்கொடுமை பண்ணியிருக்கானுவோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த மருத்துவருக்கு உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ண போன டாக்டர் வந்து எத்தனை எம்எல் இருந்தது அப்படிங்கிற முதலாவும் கண்டுபிடிச்சாங்க. ஆனால் நம்ம தங்கத்துக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ண போன இடத்துல அந்த டாக்டருங்க செய்யக்கூடாத எல்லா வேலையும் செஞ்சு உண்மையை சொல்லாமல் உண்மையை மறைச்சி போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்காங்க. எங்கள் பாப்பாவுக்கு கன்னித்தன்மை டெஸ்ட் எடுத்தால் அந்த விந்து எம்எல்லாம் அளவுலாம் தெரிஞ்சிரும் அப்படின்னு பாப்பாவுக்கு கன்னித்தன்மை டெஸ்ட்டே எடுக்காம மறைக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா கன்னித்தன்மை டெஸ்ட் எடுத்திருந்தா எத்தனை பேர் பாப்பாவை கொலை செஞ்சுட்டு பண்ணியிருக்கானா, இல்லை கொலை செய்யாம அதுக்கு முன்னாடியே உயிர் இருக்குக்குள்ள பண்ணியிருக்கானா அப்படிங்கிற உண்மைலாம் வெளியே வந்திருக்கும். ஆனால் அந்த உண்மையை மறைச்சி தான் நம்ம தங்கத்துக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுனாங்க இங்கே உள்ள அந்த நல்ல படிப்பு படித்த எம்பிபிஎஸ் மருத்துவர்கள்.
இப்போ நம்ம தங்கத்துக்கும் பார்த்தீங்கன்னா அந்த விலா எலும்புலாம் முறிஞ்சிருக்கும். பிள்ளைய வந்து ரொம்ப கொடூரம் பண்ணணுனால பிள்ளை இப்படி கையை இறுக்கி மூடி இருந்தா மண்டையில் காயம் இருக்கும், மூக்குல ரத்தம் வந்திருக்கும், இது ஃபுல்லாக ரத்தமாக இருந்தது. அதே போல தான் கொல்கத்தாவில் அந்த டாக்டருக்கும் அந்த நாதேரிகளை பிள்ளையோட கையவே முறிச்சிட்டானுவோ. பிள்ளை வந்து இங்கே வலி தாங்க முடியாத இறுக்க பிடிச்சிட்டா. ஆனால் அங்கே வந்து அந்த குழந்தையோட கைகளை வந்து முறிக்கப்பட்டானுவோ, விலா எலும்பும் முறிக்கப்பட்டிருந்தது. இன்னும் எத்தனையோ கொடுமைகள் பண்ணியிருந்தானுவோ. அந்த குழந்தைக்கும் மூக்குல ரத்தம் வந்திருந்தது, தலையில காயம் இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. இந்த நாதியர்கள் வந்து கூட்டு பலாத்காரம் பண்ணிட்டு நம்ம கிட்ட தகவல் சொல்லக்குள்ள என்ன சொல்றானுவோ, இவனுளே எல்லா வேலையும் செஞ்சு கொலையும் படிக்க போன குழந்தைய பண்ணிட்டு நமக்கு ஃபோன் பண்ணி உங்க பொண்ணு மேல இருந்து குதிச்சிருச்சு, செத்துருச்சு, தற்கொலை பண்ணிக்கிச்சு அப்படின்னு நம்ம கிட்ட எப்படி மறைச்சானுங்களோ அதே போலதான் அந்த கொல்கத்தாவிலையும் அவனுங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபோன் அடிக்கக்குள்ள உங்க பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறானோ அந்த நாதேரிகள். உங்களுக்கு சொன்னது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய போலீஸும் அவங்க அப்பா அம்மா கிட்ட உங்க பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிச்சுன்னு தான் சொல்லியிருக்கிறானுவோ. இப்போ நம்ம கேஸ்லயும் அதே போலதான் சொன்னானுவோ. அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம கேஸ்ல அவன் போயிட்டு ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர் போட்டிருக்க மாட்டான். ஏன்னா அவனே தான் திருட்டு வேலை பார்த்துருக்கிறான், செய்யக்கூடாத எல்லா அக்கிரமும் செஞ்சிருக்கானுவோ. அவனு எப்படிங்க ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர் கொடுப்பானுவோ? அவனுங்க வந்து போய் எஃப்ஐஆர் கொடுக்க கிடையாது, கேஸ் பதிவு பண்ண கிடையாது. ஆனா 6:05க்கே அந்த கொலகார பள்ளிக்கு போலீஸ் போயிட்டதா தான் அவனு சொல்றானுவோ. அப்போ 6:05க்கு அவன் போலீஸை பார்த்துருக்கிறான்ல, போலீஸுக்கிட்ட பேசணும்னு சொல்லி தானே பாதி வழியிலே வேனை மாத்திட்டு வந்ததா சொல்றான். ஆனா கேஸ் கொடுத்துருக்கணும்ல, கொடுக்கல. அதே போலதான் கொல்கத்தாவிலையும் அந்த பொண்ணுக்கு வந்து அந்த மருத்துவமனையில இருந்து, அந்த ஆர்சிகர் மருத்துவமனையில இருந்து அவனுங்க எஃப்ஐஆர் போட்டே இருக்க மாட்டானோ, கேஸ் கொடுத்துருக்க மாட்டானோ. இவங்க அப்பா அம்மாவா தான் போயிட்டு நம்ம பிள்ளைக்கு இப்படிலாம் நடந்திருக்கே அப்படின்னு சொல்லி அவங்களா தான் போயிட்டு கேஸ் கொடுத்துருக்குறாங்க. நம்ம குழந்தைய கொலை பண்ணான்ல அந்த கொலகார பள்ளியில பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பா வந்து இது ஃபர்ஸ்ட் கொலை கிடையாது. இதுக்கு முன்னாடியே அவனுக்கு வந்து 2005ல ராஜான்னு ஒரு பையனை கொலை பண்ணியிருந்தான். 2007ல பிரகாசன்னு ஒரு பையனை கொலை பண்ணியிருந்தான். ஒரு பையனை பாத்ரூமில் அடிச்சு போட்டிருந்தான். ஒரு பையனை கிணத்துக்குள்ள போட்டு வச்சிருந்தான். ஒரு பொண்ணு பஸ்ஸு ஆக்சிடென்ட்ல கொலை பண்ணியிருக்கான். இதே போல வந்து நம்ம பாப்பா தான் அவனுக்கு வந்து முதல் கொலை கிடையாது. இதே போல இதுக்கு முன்னாடி அந்த பள்ளிக்கூடத்துல ஏற்கனவே கொலைகள் நடந்திருக்கு. அதே போலதாங்க அந்த கொல்கத்தாவில் உள்ள அந்த மருத்துவ கல்லூரியிலும் ஏற்கனவே 2001ல ஒரு பையனை கொலை பண்ணியிருக்காங்க. அந்த பையனுடைய பேர் வந்து சோமித்ரா அப்படின்னு சொன்னாங்க. அந்த பையனை எதுக்காக கொலை பண்ணாங்க அப்படிங்கிறத அவங்க போயிட்டு பார்க்கக்குள்ள என்ன தோணுது அப்படின்னா, இவனுங்க வந்து அந்த மருத்துவக் கல்லூரியில் ஒரு சில ஆபாச படங்கள் எடுக்கிற மாதிரி வீடியோ வந்து வச்சிருக்கிறானுவோ. அந்த ஆபாச படங்களை எடுத்து அந்த பொண்ணுங்களோட முகத்தெல்லாம் மாற்றிட்டு இவனுங்க மாஃபியா பண்ணிக்கிட்டு செக்ஸ் படத்துக்காக இவனுங்க வீடியோ எடுத்திருக்கிறானுங்க. அது மட்டும் இல்லாத மருத்துவமனைக்கு வந்து நம்மளுடைய பிரேதத்தை வச்சு ஒரு சில இதெல்லாம் குழந்தைங்களுக்கு சொல்லி தருவாங்க. பிணங்களை கூட விட்டு வைக்காத இந்த நாதியரிகள் வந்து அதுவும் வந்து வீடியோ எடுத்து பண்ணியிருக்கானுவோ. இதெல்லாம் வந்து அந்த சோமித்ரா அப்படிங்கிற அந்த கல்லூரிக்கு படிக்க போன, மருத்துவ கல்லூரிக்கு படிக்க போன அந்த பையன் வந்து தெரிஞ்சுக்கிட்டான். தெரிஞ்சுக்கிட்ட பிறகு இவ்வளோ அட்டூழியங்களை நம்ம பார்த்தோம், நம்ம வந்து இதெல்லாம் வெளியில கொண்டுட்டு போய் சொல்லணும், இந்த மாதிரிலாம் இவனுங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க, இதெல்லாம் வந்து தப்பு அப்படின்னு அந்த பையனுக்கு மனசுல ஒரு பட்டுடுச்சு. அதை இவனுங்க தெரிஞ்சுக்கிட்டு அந்த பையனை வந்து கொலை பண்ணி இருக்கிறானுவோ. இப்போ இதே போலதான் இந்த பொண்ணுக்கும் தெரிஞ்சிருக்கும், அதனாலதான் இந்த பொண்ணை கொலை பண்ணி இருக்கிறதா சொல்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இங்கேயும் இந்த பள்ளிக்கூடத்துல வந்து ஏற்கனவே இந்த கொலகார பள்ளிக்கூடத்துல நம்ம தங்கம் படிச்ச பள்ளிக்கூடத்துல ஏற்கனவே என்ன சொல்றாங்க, அதாவது இத்தனை கொலைகளும் நடந்திருக்கு, இது எதனால நடந்தது அப்படிங்கிற காரணம் தெரியாம இருக்குது. கார்த்திக் பிள்ளை வந்து என்ன சொல்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆரம்பத்துல இருக்கக்கூடிய வீடியோல சொல்லியிருப்பான், ரவிக்குமார் வந்து கிருத்திகாவை, கணக்கு டீச்சர் இருக்கா இல்லைங்களா கிருத்திகா, அவளை வந்து ரவிக்குமார் வச்சிருக்கிறதாவும் அது அந்த சாந்திக்கே தெரியும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கான். இவனுக்காக துணை போன சவுக்கு சங்கரும் சொல்லியிருப்பான் ஒரு வீடியோவில். அது மாதிரி ரவிக்குமார் வந்து பிளே பாய் தான், அவன் வந்து டீச்சர்கள் கூட மட்டும்தான் தொடர்பு வச்சுக்குவான், ஸ்டூடெண்ட்டுங்களை தொடமாட்டான்னு இவனுங்க ரெண்டு பேருமே அவனுங்க ஆளுங்க இவனை பத்தி ஆணித்தரமா சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த இடத்துல நமக்கு ஒரு என்ன தோணுது அப்படின்னா, நம்ம பாப்பாவோ இல்லை இதுக்கு முன்னாடி அந்த பள்ளிக்கூடத்துல இறந்த அந்த பசங்களோ ரவிக்குமார் செய்யக்கூடிய சில அசிங்கமான வேலைகளை குழந்தைங்க பார்த்துருக்கலாம். நம்ம தங்கம் கூட பார்த்தீங்கன்னா கிருத்திகா வந்து ஹாஸ்டல் வார்டனா இருக்கிறா. இப்போ ரவிக்குமாரை பற்றி அந்த கார்த்திக் பிள்ளையே சொல்கிறான், அந்த மாதிரி கிருத்திகாவை ரவிக்குமார் வச்சிருந்ததா சொல்கிறான். அப்போ அதை நம்ம தங்கம் பார்த்துருச்சா என்னன்னு தெரியல. அதனால தான் நம்ம வந்து இந்த பொண்ணை விட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு கொலை பண்ணி, இப்போ எப்படி கொல்கத்தாவில் பார்த்தீங்கன்னா கொலையே பண்ணின பிறகுதான் பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கானுவோ, அதே போல் நம்ம தங்கத்தையும் இந்த நாதியரிகள் பண்ணியிருப்பானுவோ. இப்போ இது ரெண்டுக்கும் எப்படிலாம் அப்படியே ஒரு கோர்வையா வருதுன்னு பாருங்களேன். இப்போ பார்க்கக்கூடாததை பார்த்தனாலும் தெரிஞ்சிக்க கூடாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டதுனாலையும் கொலைகள் நடத்தி அந்த கொலையும் பண்ணி அதையும் விட்டு வைக்காம காமவேரி கொண்டு போய் பிள்ளைங்களை இந்த மாதிரி கொடுமைப்படுத்துறானுவாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா கொலகார பள்ளியில் ஒருதலை பட்சமாக தான் போலீஸ் நடந்துக்கிட்டாங்க. நம்ம வந்து எப்படியாவது புலனாய்வுத்துறைக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி தான் 4 நாளாக போராட்டம் பண்ணிட்டு இருந்தோம். இதையெல்லாம் பார்த்த பொதுமக்கள் வந்து ஐயோ நம்மளுடைய தங்கத்துக்கு இவ்வளோ கொடுமை நடந்திருக்கே, நம்ம ஜஸ்டிஸ் கேட்கணும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் வந்து ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதின்னு கோஷம் போட வந்தாங்க. ஆனால் தடயங்களை அழைக்கிறதுக்காக இந்த நாதேரிகளே அந்த பள்ளிக்கூடத்துக்கு தீய வச்சுக்கிட்டு, பஸ்ஸுக்கு தீய வச்சுக்கிட்டு, எல்லா கலவரத்தையும் பண்ணிட்டு அப்பாவி பிள்ளைகள் மீது பழிகளை போட்டுட்டு தடயங்களை அழைக்கிறதுக்காக கலவரம் பண்ணியிருக்கிறானுங்க இங்கே. அதே போல தான் கொல்கத்தாவிலையும் எல்லா மருத்துவர்களும் முன்னாடி நின்றுக்கிட்டு ஜஸ்டிஸ் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் யாருன்னே தெரியாத மர்ம நபர்கள் எங்கே கரெக்டாக அந்த ஸ்பாட்டு நடந்த இடத்துலையே போயிட்டு அந்த கம்ப்யூட்டர் எல்லாத்தையும் அடித்து நொறுக்கி பண்ணிட்டானுவோ. அப்போ எதுக்காக பண்ணுறானுவோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கேயும் கலவரம் அங்கேயும் கலவரம். இது எதுக்காக பண்ணுறானுவோ அப்படின்னா, ஏன்னா தடயங்களை அழைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுறானுவோ. உடனே பார்த்தீங்கன்னா அதை புதுப்பிச்சுக்கிறானுவோ. கொல்கத்தாவில் பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங்கை மட்டும் ஒரு 4 நாள் கூட ஆகலை பாருங்களேன். அந்த பொண்ணுக்கு எல்லா இடத்துலையும் போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு இதில் கூட அவனை வந்து அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக அங்கே புதுப்பிக்கிறான்னா அப்போ என்ன திருட்டு வேலைகள் பண்ணியிருப்பானுவோ அப்படின்னு பாருங்களேன். இப்போ அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக அந்த கட்டடத்தை வந்து 4 நாளில் புதுப்பிச்சுக்கிட்டான். தடயங்கள் ஃபுல்லாக அழைச்சிட்டு புதுப்பிக்கிறான். இங்கேயும் பார்த்தீங்கன்னா எல்லா தடயத்தையும் அழைச்சிட்டு கட்டடத்தை புதுப்பிச்சு வச்சுக்கிட்டான். அப்போ எந்த அளவுக்கு இந்த கொலகார நாய்கள் வேலை பார்க்குறானோ அப்படின்னு பாருங்களேன். நம்ம வீட்டு குழந்தைகளை கொன்னுட்டு எந்த அளவுக்கு வேலை பார்க்குறானோ, இவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த அரசியல் வந்து எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சி பாருங்களேன்.